முருகப்பெருமான் துணை. மகான் கண்ணானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வரம் தந்து ஞானவான்களை வையகம் எங்கிலும் உருவாக்க சரவண சுடரேற்றி அருளும் சத்குருவே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் சோபகிருது சிலை திங்கள் வரங்களாக மூவாறு திகதி புந்திவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை கண்ணானந்தர் யானும் அறிவிப்பேன். உலகம் நலம் பெற நேசக்கரம் கொண்டு அரங்கன் நில உலகில் தர்ம சேவை ஆற்றி ஆற்றியே மக்களின் பசிப்பினி ஆக்கமுடன் விரட்டி நின்று மாற்றம் தருவேன் என உலகில் மகத்துவம் கண்டிட தீட்சை ஆசி ஆசியுடன் காட்டி சுத்த நெறி அறிவிப்பேன். சாத்வீக வழியாக நேசம் பட அருளி மக்களிடை நீதி நெறிமுறை வளர்க்க வளர்க்கவே உலகம் எங்கிலும் வள்ளல் தன்மை கொண்ட தளர்விலா தொண்டற்படைகளாக தர்மவான்களாக சக்தி கூடி கூடியே அரங்கன் அவதார கொள்கை நிறைவேறும்படி நாடெங்கிலும் மாற்றம் ஞானமாக நல் சிந்தை மாற்றமாகவே கண்டு கண்டுமே வேலவன் ஆசைப்பட கலியுகத்தார்கள் எல்லோருமே தொண்டர்களாக உருமாறி தெய்வ நெறி காட்டும் அரங்கன் அரங்கன் வழி ஞானிகளாக அற்புதம் கண்டு தேறி வரங்களால் உலகத்தையே வடிவேலனார் தலைமை உருவாக்கும் உருவாக்கும் ஞான சபையாக உலகினில் ஞான ஆட்சியை உருவாக்கி கலியிடரை கடப்பர். உண்மை, உழைப்பு, உயர்வு என என கருதும் உத்தமர்களே இந்த உலகில் அதிகார வர்க்கமாக ஞான தலைமை படைப்பர். நாட்டிய துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.